பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதில் அன்பியாஇ வல் ஆகிரீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமன் ததௌஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ் வ யல்அனுஹுமுல் லாஇனூன். قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் 157 ஆயத்துகளை கடந்து 158லிருந்து 162 வரை உள்ள ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் அதனுடைய விளக்கங்களை எல்லாம் பார்த்துவிட்டு அதில் உள்ள இலக்கியங்கள் சம்பந்தமாக, இலக்கிய நயங்கள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். அதனுடைய பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் பாடம் 217, பாடம் 217. இதற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், இப்பொழுது இலக்கிய நயத்தை பற்றி பார்க்க போகிறோம். தஃசீரை பற்றி ஏற்கனவே பார்த்து விட்டோம். இலக்கிய நயத்திலே இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? அல் மஜாசு வல் இல்திஃபாத்து, மஜாசும் இல்திஃபாத்தும். இப்போ மஜாஸ்னா என்ன என்பதை பார்க்க போகிறோம். அதே மாதிரி இல்திஃபாத்னா என்ன? குர்ஆன் இந்த இடத்துல அல்லாஹு தாலா இந்த விஷயத்துல இல்திஃபாத்துடைய அந்த விஷயங்களை, இலக்கியங்களை புழங்கி இருக்கின்றான் என்பதையும் இந்த பாடத்தின் மூலம் நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்கு செல்வோம், அங்கு இன்ஷா அல்லாஹ் காணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத், அல் பலாகத் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இதற்கு முன் வரைக்கும் தஃசீர், இது ஆயத்துகள் சம்பந்தமான தஃசீரையும் அது இறங்கிய காரணங்கள் இதுவெல்லாம் விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து முடித்துவிட்டு இப்பொழுது நாம் தஃசீருக்குள், அதாவது இலக்கிய நயத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இலக்கியம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். அல் பலாகத், பலாகத்தில் மின் ஷஆயிரில்லா, முதலாவது மின் ஷஆயிரில்லா, அல்லாஹுடைய அடையாளங்களிலிருந்து, அல்லாஹுடைய அடையாளங்களிலிருந்து உள்ளது, அல்லாஹுடைய அடையாளங்களிலிருந்து உள்ளது என்பதாக வருகிறது. ஐ அதாவது மின் ஷஆயிரி தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்கத்துடைய அல்லாஹுடைய தீனுடைய அடையாளங்களிலிருந்து உள்ளது என்பதைத்தான் இங்கு சொல்ல வருகிறோம். தீனுடைய அடையாளங்கள். ஃபஃபீஹி ஈஜாசும் பில் ஹதுஃபி. இங்கு என்ன புழங்கப்பட்டிருக்குது? ஹதுஃபை கொண்டு ஈஜாஸ். ஈஜாஸ் என்றால் என்ன என்பதை நாம் சென்ற பாடங்களிலே பார்த்திருக்கிறோம். ஈஜாஸ் என்பது சுருங்க கூறி விளக்கமான, சுருங்க கூறி எழுத்துக்கள் சுருக்கமாக இருக்கும், ஆனால் விளக்கங்கள் எழுத்துக்கள் சுருக்கமாக இருக்கும், ஆனால் அதனுடைய கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதுதான் என்ன சொன்னோம், ஈஜாஸ் என்பதாக சொன்னோம். பார்க்கறதுக்கு சுருக்கம் இருக்கும், ஆனால் அதில் உள்ள சில விஷயம் மறைஞ்சிருக்கும். ஈஜாசும் பில் கசர், ஈஜாசும் பில் ஹதுஃப் என்பதாக சொன்னோம். ஹதுஃப் என்பது சில விஷயத்தை போக்கிவிட்டு அதன் மூலம் ஈஜாஸ் என்ற சட்டத்தை பயன்படுத்துவார்கள். ஆனால் போக்கியதற்குரிய அடையாளம், போக்கியதை அறிவிக்கக்கூடிய விஷயம் அதில் பொதிந்திருக்கும். அதைத்தான் இங்கே சொல்லணும். அப்போ இங்கே ஈஜாஸ் எது வகையெல்லாம், எதற்காகவெல்லாம் ஈஜாஸுடைய அந்த வகை வருகின்றது என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். அப்போ ஈஜாஸ் இந்த இடத்துல என்ன போக்கியிருக்காங்க? தீன் இல்லா, தீனுங்கிற வார்த்தை போயிருக்கு. அப்போ மின் ஷாயிரி தீன் இல்லா, அல்லாஹ்வுடைய தீனின் அடையாளங்களிலிருந்து உள்ளதாக இருக்கிறது. ஃபஃபீஹி ஈஜாசும் பில் ஹதுஃபி, ஹதுஃபை கொண்டு இங்கு ஈஜாசுடைய சட்டம் புழங்கப்பட்டிருக்கிறது. ஷாக்கிருன் அலீம், ஃபமன் தத்தவ்வா ஒமன் தத்தவ்வா ஹைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீமுன். அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான், அலீம் அறிந்தவனாகவும் இருக்கிறான். இந்த இடத்துல யுசீபு அல தாத்தி ஐ, அதாவது வழிபடுவதன் மீது அல்லாஹு தாலா சவாபை கொடுக்கிறான். யுசீபு அல தாத்தினா வழிபாடு, யார் அவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சவாபு கொடுக்கிறான், கூலி கொடுக்கிறான். கால அபு சவுத், அபு சவுத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், உப்பிர அன் தாலிக பிஷுக்ரி முபாலகத்தன் ஃபில் இஹ்சானி அலல் இபாத். இல்லை அப்பரன்னு சொல்லலாம், உப்பிர, அதை பற்றிய தாபீர் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை தாபீர் செய்யப்பட்டிருக்குது. பிஷுக்ரி, சுக்ரை கொண்டு, சுக்ர் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தாபீர் செஞ்சிருக்கான், அப்பரன்னு சொல்லலாம், அல்லது உப்பிர அதை பற்றி தாபீர் செய்யப்பட்டிருக்கிறது. முபாலகத்தன் அதாவது மேல் மிச்சமாக, அதிகமான முபாலகாவாக, ஃபில் இஹ்சானி அலல் இபாத், அடியார்கள் மீது உபகாரம் செய்வதிலே அவன் எல்லை இல்லாதவன். முபாலகா அதான் முபாலகா அல்ல, அடியார்கள் மீது உபகாரம் செய்வதிலே அதிகமாக செய்யக்கூடியவன் என்பதை மிகைப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி சுக்ரை கொண்டு, சுக்ர் என்ற வார்த்தையை கொண்டு இங்கு தாபீர் செய்யப்பட்டிருக்கிறது. சுக்ர் என்ற வார்த்தையை கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அத்லக்க ஷுக்ரு, ஷுக்ரை பொதுவாக உத்லிக்க ஷுக்ருன்னு சொல்லலாம், அதாவது அப்பரன்னு சொல்லலாம். அப்பரா தாலிக்க பி ஷுக்ரி, ஷுக்ரை கொண்டு என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா தாபீர் செய்திருக்கிறான். ஏன்? அவன் தன் அடியார்கள் மீது அதிகமான உபகாரங்கள் செய்வதனால. சரி, ஃபஅத்லக்க ஷுக்ரு, இந்த ஷுக்ரை அல்லாஹ் பொதுவாக சொல்லிட்டான். அராத பிஹி, அதை கொண்டு எதை நாடுகின்றான்? அல் ஜஸா, கூலி கொடுப்பதை நாடுகிறான். பி தரீக்கில் மஜாசி, மஜாசுடைய அடிப்படையில், மஜாசுடைய அடிப்படையில் இந்த இடத்துல ஷுக்ர் என்பதை சொல்லப்பட்டு அங்கே எது நாடப்படுது? கூலி கொடுப்பது நாடப்படுது. இப்போ இந்த இடத்துல சொல்லப்படுறது ஷுக்குர், ஆனால் கொடுக்கப்படுறது கூலி. அப்போ ஷுக்குருங்கிற வார்த்தையை மஜாசன் புழங்கப்பட்டிருக்குது. அல் மஜாஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அல் மஜாஸ்னா என்னங்கிறது தெரியணும். அல் மஜாஸ் என்றால் அல் மஜாஸ் லுகவி என்பதாக சொல்லுவோம். அதாவது அது ஒரு புழங்கப்படக்கூடிய வார்த்தை, எதற்காக வேண்டி அது வைக்கப்பட்டிருக்கும், எதற்காக அது கொண்டு வரப்பட்டிருக்கும், அது அல்லாத ஒரு கருத்துல புழங்கப்படும். சரி, ஆனால் அது வந்து அதனுடைய அசலான மானாவில் புழங்குவதை தடை செய்யக்கூடிய விஷயங்கள் தொடர்புகள் அங்கே இருக்கும். அப்ப இந்த மானா ஹக்கீக்கியான மானாவுக்கும் மஜாசியான மானாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு சொன்னால், சில நேரம் ரெண்டும் முஷாபகத்தாக இருக்கும், ரெண்டும் ஒப்பாக இருக்கும், சில நேரம் வேற வேறையாக இருக்கும். ஆனால் கரீனா வந்து சில நேரம் லஃப்தியாவாக இருக்கும், சில நேரம் ஹாலியாவாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல, மஜாசி என்ன என்ன அது ஒரு வார்த்தை. இப்போ சுக்குருங்கிற வார்த்தை இருக்குது, இது மஜாஸாக புழங்கியிருக்காங்க. அப்போ சுக்குருங்கிற வார்த்தை மஜாஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சுக்குருங்கிறது அதனுடைய அசலான மானாக்காக வேண்டி புழங்கப்படவில்லை முதலாவது. சரி, அப்போ அதனுடைய அசலான மானாவை புழங்குறதுக்கு இங்கே என்ன செய்யுது? தடை இருக்குது, புழங்க முடியாது. சரி, ஏன்னா அல்லாஹ்ல நன்றி செலுத்தக்கூடியன்னு சொல்ல முடியாது. சரி, அதே நேரத்தில் ஹக்கீக்கு மானாக்கும் இப்போ மஜா அப்போ கூலிங்கிற ஜஸாங்கிறது குழந்திருக்கும். அப்போ சில நேரங்கள் என்ன செய்யும், ஹக்கீக்கி மானாவிற்கும் அது மஜாசி மானாவுக்கும் மத்தியில் தொடர்பு இருக்கும், அது ஒப்புமை இருக்கும் ரெண்டுக்கும் மத்தியில். சில நேரம் ஒப்புமை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இதை அறிவிக்கக்கூடிய இந்த கரீனா இருக்குத, அது சில நேரம் எப்படி இருக்கும், லஃப்தியாக இருக்கும், சில நேரம் ஹால் அடிப்படையில் சொல்லப்படும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. சரி, உதாரணங்கள் அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால், காமத் துதில்லுனி மின ஷம்சி நஃப்சுன் அஹப்பு இலைய மின் நஃப்சி, காமத் துதில்லுனி மின் அஜபின் ஷம்சுன் துதில்லுனி மின ஷம்சி. அப்போ இந்த இடத்துல காமத் துதில்லுனி மின ஷம்சி, சூரியனிலிருந்து எனக்கு ஒளி கொடுத்தது, அதாவது நிழல் கொடுத்தது நஃப்ஸ் ஒரு உயிர், அது என்னுடைய உயிரை விட மிகவும் பிரியமானது.
அப்போ அதே மாதிரி எனக்கு நிழல் கொடுத்தது ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய விஷயம், ஒரு சூரியன் கொடுத்துச்சு. ஒரு சூரியனிடமிருந்து என்னை ஒரு சூரியன் காப்பாற்றியது என்பதாக, அதாவது நிழல் கொடுத்தது என்பதாக சொல்லப்படுது. இந்த கவிதையில பார்த்தா தெரியும், ஒரு சூரியன் அசலான பொருளுக்காக புழங்கப்பட்டிருக்கு. அது வந்து கிழக்குலேருந்து உதிக்கக்கூடிய அந்த சூரியன், மேற்கில் மறையக்கூடிய அந்த சூரியன் சொல்றது. சரி, ரெண்டாவது சூரியன்கிறது வந்து ஒரு மனிதன் அழகான முகம் கொண்டவன், மின்னல் போன்றதா அவனுடைய முகம் அப்படி ஜொலித்து கொண்டிருக்கும். அதனால அவனை சூரியன் சொல்லி ஹக்கீக்கி அல்லாத மானால புழங்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ இந்த ரெண்டுக்கும் மத்தியில அசல் மானாக்கும் சூரியனுக்கும் என்னது தொடர்பு என்னன்னு சொன்னா, அதாவது அதில் வந்து முஷாபகத்தான் என்னது தொடர்பு இருக்குது ரெண்டுக்கும் மத்தியில். ஏன்னா ஒரு மனிதன் நல்ல முகம் அழகா இருக்கிறவன் வெளிச்சத்துல ஒளி கொடுக்கறதுல சூரியனை போன்று. அப்போ இந்த இடத்துல என்னது நமக்கு வந்து ஷம்சுன் துதில்லுனி அப்படின்னு சொன்னா அது மானா ஹக்கீக்கி சூரியனை குறிக்குது அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? என்ன ஷம்சுல ஹக்கீக்கத்தை லா துதில், ஏன்னா சூரியன் வந்து ஹக்கீக்கி குறிக்கலங்கிறது தெரியும். ஏன்னா சூரியன் யாருக்கும் நெல்ல கொடுக்காது, சூரியன் யாருக்கும் நெல்ல கொடுக்காது. அப்போ துதில்லுனிங்கிற வார்த்தை தான் அந்த இடத்துல அந்த அசல் சூரியன் அப்படின்னு சொல்றத தடுக்கக்கூடிய கரினாவா இருக்கு, கரினாவா இருக்கு. சரிங்களா? அப்போ அதனால இந்த இடத்துல எப்படி மஜாசியை புழங்கியிருக்காங்க. மஜாசிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி அது ஒரு வார்த்தை புழங்கப்படும், ஆனால் அதனுடைய அசலான மானால அதை பாவிக்க முடியாது. அசலான மானாவை பாவிக்கக்கூடிய தடையும் அதில் இருக்கும். இப்போ துதில்லுனின்னு சொன்னோம், சூரியன் யாருக்கும் நெல்ல கொடுக்காது. அப்போ சூரியனை கொண்டு அங்கே அசலான மானாவை நாட முடியாது. ஏன்னு சொன்னால் ஒன்று நிழல் கொடுக்கறதுங்கிறது சூரியனுடைய தன்மை கிடையாது. அப்போ அதனால அதனுடைய அசல் மானாவை அங்கே புழங்க வைக்க முடியாது அப்படிங்கிற நமக்கு தெளிவாக தெரிகிறது. சரி, அப்போ அதே மாதிரி தான் இங்கே சுக்குருங்கிற வார்த்தையை சுக்குருன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு, பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை கொண்டு கூலி. ஏன்னா இந்த சுக்குருங்கிற வார்த்தையை இந்த இடத்துல ஹக்கீக்கி மானாவாக புழங்க முடியுமானா முடியாது, மஜாசி மானா தான் புழங்கும். ஏன்னா ஹக்கீக்கி மானாங்கிறது சுக்குருங்கிறது அல்லாஹ் ஏன் நன்றி செலுத்து, அல்லாஹ் நன்றி செலுத்துறங்கிறது ஒரு சாத்தியம் இடம்பெறாத இல்லாத விதி. அல்லாஹ் யாருக்கும் நன்றி செலுத்த, அவன் தான் எல்லாருக்கும், அவனுக்கு தான் எல்லாம் நன்றி செலுத்தணும். அப்போ அதனால அந்த கரினாவே அந்த வார்த்தையை வந்து தடுக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ்வுடைய விஷயத்துல நன்றி செலுத்துதல் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த கரினாவே தடை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அதை கொண்டு நாடுறது கூலி, அல் ஜஸா, கூலியை தான் நாடும். அப்படி தரீக்கில் மஜாஸ், மஜாசுடைய அடிப்படையில் இந்த இடத்துல கூலியை தான் நாடப்படுது. சரி, அடுத்து எலஅனுஹும் முல்லாஹு உலாய்க எலஅனுஹும் முல்லாஹு எலஅனுஹுமுல் லாயினுன் அப்படின்னு சொல்றோம். ஃபீஹி இல்திஃபாத்துன், இதுல இல்திஃபாத் என்பது இருக்கு, இல்திஃபாத்துடைய சட்டம் இருக்கு. மின் லமீரில் முத்தக்கல்லிமி இலல் கைபத்தி, முத்தக்கல்லிமுடைய லமீரிலிருந்து கைபத்தின் பக்கம் கொண்டு போகிறோம். படற்கையுடைய, அதாவது தன்னிலையிலிருந்து படக்கையின் பக்கம் கொண்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் பேர்சன்லேருந்து தேர்டு பர்சன் பக்கம் கொண்டு போகிறோம். இதில் அசலு, அசல் எப்படி இருக்கணும்? நல அனுகும் என்பதாக வரும். நாங்கள் அவர்களை சபிக்கிறோம். வலாக்கின் ஃபீ இஸ்மில் ஜலீலி, இருந்தாலும் அங்கு அல்லாஹ்வுடைய அந்த கண்ணியமான பெயரை வெளிப்படுத்துதல், அல்லாஹ்ங்கிற பெயர் கண்ணியமான இஸ்முல் ஜலீல், அந்த பெயரை வெளிப்படுத்துவதிலே ஒரு என்ன இருக்குது, ஒரு பயம் இருக்குது. இல்ல அனுஹுமுல்லாஹ் என்று சொல்லும்போது இல்கா உர் ரவ்அத்தி வல் மஹாபத்தி ஃபில் கல்பி, உள்ளத்துல ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை, ஒரு திருக்கத்தை போடக்கூடியதாக அந்த வார்த்தை இருக்கிறது. அப்ப அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கொண்டு வர்றது ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அதனால என்ன சொல்றோம், அந்த வார்த்தை நல்ல அணுகும் என்று சொல்றத இல்லாம இல்திஃபாத்தாக என்ன செய்யறோம், எல அணுகும் உல்லா என்பதாக சொல்லப்படுறதை நம்ம பார்க்கணும். சரி, இல்திஃபாத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்கணும். முதல்ல இல்திஃபாத்னா என்ன அப்படின்னு சொன்னா, இல்திஃபாத்துங்கிறது ஒரு, அதாவது ஒரு திசையிலிருந்து மற்றொரு திசைக்கு மாறுறது, திரும்புதல் அப்படின்னு சொல்றது. ஆனா இல்திஃபாத்துல வந்து பலாகத்துல இல்திஃபாத்துடைய அர்த்தம், இல்திஃபாத்துங்கிறதுக்கு பலாகியின், அதாவது பலாகத்துடையவங்கள்ட்ட இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அதாவது ஒல் இன்திகாலு பில் கலாமி மின் சீகத்தின், அதாவது கலாம்ல வந்து ஒரு சீகாவை விட்டும் இன்னொரு சீகாவுக்கு மாறுதல். அதாவது மினல் முத்தகல்லிமி அவில் ஹிதாபி அவில் கைபத்தி, இப்போ முத்தகல்லிமுடைய சீகாவிலிருந்தோ அல்லது முகாத்தபுடைய சீகாவிலிருந்தோ அல்லது படற்கையுடைய சீகாவிலிருந்தோ இலா சீகன் உஹ்ரா, இன்னொரு சீகாவுக்கு மாறுதல். அல் முக்ததயாத்துல் முனாசபாத், அதாவது தேவையான தோதுவானதின் பக்கம், ஏன் அந்த இடத்துக்கு இல்திஃபாத்துடைய தேவை இருப்பதன் காரணமாக அவ்வாறு மாறுதல். இமாம் சர்கசி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது ஒரு உஸ்லூப்ல இருந்து இன்னொரு உஸ்லூபின் பக்கம் மாறுதலுக்கு தான் சொல்லப்படும். ஏன்னு சொன்னால் கேட்கக்கூடியவருடைய அந்த நிலைமைக்கு ஏற்ப, அதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக வேண்டி, அதேபோல் அதாவது சடைவிலிருந்து பாதுகாப்பதற்காக வேண்டி, அதே மாதிரி ஒரே உஸ்லூப் ஒரே முறையை கேட்டே இருந்தால் காதில் ஒரு வெறுப்பு தட்டும் என்பதற்காக வேண்டியும் மாறுவதாக இருக்கிறது. சரி, அப்போ இல்திஃபாத்துக்குரிய பெயர்கள் என்ன? இல்திஃபாத்துக்கு என்ன பெயர் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன்று வந்து அல் தர்க்கு ஒ தஹ்வீல் என்பதாக சொல்லுவாங்க. தர்க்கு ஒ தஹ்வீல், அதாவது விட்டு விடுதல் அல்லது தஹ்வீல் மாற்றுதல். அதே மாதிரி ஒரு சிலர் அல் இன்திகால் என்பதான் சொன்னாங்க. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுதல் சொல்றது. இது வந்து கலாமில் வந்து ஒரு ஹுசுன் அழகை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சரி, இல்திஃபாத் குரானில் வந்திருக்கானா? குரானில் ஏறத்தாழ அதிகமான முறையில் வந்திருக்கு. குரானில் ஏறத்தாழ 900 முறைக்கு மேலே இல்திஃபாத்துடைய நிலை வந்திருக்காங்க. ஏறத்தாழ 900க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இல்திஃபாத்துடைய விஷயம் குரானில் வந்திருக்கிறது. அந்த இல்திஃபாத்தில் முதலாவது இல்திஃபாத்தை அததின்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கை அடிப்படையில் இல்திஃபாத் ஆகிறது. அது என்னன்னு சொன்னால், அதாவது முத்தக்கல்லிமீன்களுடைய எண்ணிக்கையை வந்து முகாத்திபீன்களுடைய எண்ணிக்கையை வந்து என்ன செய்யறது, மாத்துறது. உதாரணமாக அல்லாஹ் சொல்கிறான், இப்போ ஜம்மிலேருந்து முஃப்ரதுக்கு போகிறது, பன்மையிலேருந்து ஒருமைக்கு போகிறது. எப்படி? கமா காலத்தாலா குல் நஹபித்து மின்ஹா ஜமீஆ ஃபைம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதாய ஃபமன் தபியா ஹுதாய. அப்போ யஹ்பித்து என்பதாக சொன்னா, ஏத்தி என்னக்கும் சொன்னா, இங்கே ஃபமன் தபியா ஒருமைக்கு வந்துட்டான். அப்போ பன்மையிலிருந்து ஒருமைக்கு வந்தாச்சு. ஃபமன் தபியா ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். குல் நஹபித்து, சாரி குல் நஹபித்து, குல்னா என்பதாக சொன்னா சொல்லிட்டு ஃபைம்மா ஏத்தியனக்கும் மின்னி மின்னின்னு சொல்லிட்டு, அதாவது பன்மை வந்து குல்னா என்று வரக்கூடியதை ரெண்டாவது மின்னி என்று ஒருமைக்கு வந்துருச்சு. பன்மையிலிருந்து அதாவது முகாத்தபிலிருந்து என்ன ஆயிடுச்சு, ஜம்முல் முத்தக்கல்லிமிலிருந்து முஃபரது முத்தக்கல்லிமா மாறிட்டு, குல்னாங்கிறது மின்னிங்கிறதா மாறிட்டு. இது ஒரு வகையானது. அதே மாதிரி பன்மையிலிருந்து இருமையாக மாறுறது. உதாரணமாக யா மாஷல் ஜின்னி வலின்சி இனிஸ்தாத் மன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாதி வல்லர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான் ஃபபியை ஆலாய் ரப்பிக்குமா துக்கதிபான். அப்போ இந்த இடத்துல பன்மையிலேருந்து எங்கே போயாச்சு? முதலேருந்தே பன்மையாக வருது, கடைசியிலேருந்து ஃபமிஸ்தாத்தும் இஸ்தாத்தும் சொல்லி பன்மையாக வந்துட்டு, ஆனால் என்ன ஜம்மா வந்து அடுத்து ரெண்டாவது துக்கதிபான்னு சொல்லி இருமையாக போயிடுது. அதே மாதிரி இருமையிலேருந்து ஒருமை கொண்டு வருது. ஃபகுல்னா யா ஆதம் உஸ்குன் இன்ன ஹாதா அதுவும் லக்க வலி ஜௌஜிக்க ஃபலா யுஹ்ரிஜன்னகுமா மினல் ஜன்னதி ஃபதஷ்கா. இங்கே இருமையிலிருந்து ஃபலா யுஹ்ரிஜன்னகுமான்னு சொல்லி குமா ரெண்டா வந்துச்சு, ஃபதஷ்கான்னு சொல்லி ஒருமையாக போயிடுச்சு.
இருமையிலிருந்து பன்மைக்கு போகிறது. உதா ஹைனா இலா மூசா வாஹிஹி அன் தபவா லி கௌமிகுமா பி மிஸ்ர புயூத்தன் வஜஅலு புயூத்தக்கும் கிபிலா. அப்படி இந்த இடத்துல எனக்கு ஆரம்பத்தில் லி கௌமிகுமான்னு சொல்லி இருமை வந்தது, வஜஅலுன்னு சொல்லி பன்மையாக்கியாச்சு. அதே மாதிரி முஃப்ரதுலேருந்து ஒருமையிலேருந்து இருமைக்கு போகிறது. காலு அஜித்தனா லி தல்ஃபித்னா மிம்மா வஜத்னா அலைஹி அபானா வ தகூன லக்குமல் கிப்ரியா ஃபில் அர்தி வமா நஹ்னு லக்குமா பிமுமினின். அப்போ ஒருமையிலேருந்து என்ன செஞ்சது? இருமைக்கு போயாச்சு. அஜித்தனால் ஒருமையாக இருந்துச்சு, லக்குமான இருமையாக போயாச்சு. அது மாதிரி ஒருமையிலேருந்து பன்மைக்கு போகிறது. யா யுஹ நபி இதா தல்லக்தும் நிசா ஃபத்தல்லிகூஹுன்ன என்பதாக இப்போ நபின்னு கூப்பிட்டு தல்லக்தும் என்பதாக பன்மையாக கொண்டு போகிறான். இதெல்லாம் இல்திஃபாத். அதே மாதிரி இன்னொரு வகை இல்திஃபாத்து மினிஸ்பத்தி லமாயிர், மேலே எண்ணிக்கை அடிப்படையில் இல்திஃபாத் மாறுறது. இங்கே லமீர் அடிப்படையில் இல்திஃபாத்தாக மாறுறது. அதாவது அதுதான் இங்கே பேசப்படுது. இங்கே சொல்ல வர்றது லமீர் அடிப்படையில் மாறுறது. அப்போ என்னது? அல் இல்திஃபாத்து மினல் முத்தக்கல்லிமி இலல் ஹிதாபி. முத்தக்கல்லிமிலிருந்து முகாத்தபுக்கு போகிறது, முத்தக்கல்லிமிலிருந்து முகாத்தபுக்கு போகிறது. இப்படி அல்லாஹ் சொல்லுவோம், வமாலியலா ஆபுதுல்லதி ஃபத்ரனி வ இலைஹி துர்ஜவுன். வமாலியலா ஆபுதுல்லதி, லா ஆபுதுல்லதின்னு முத்தக்கல்லிமா வருது, வ இலைஹி துர்ஜவுன் என்று ஹிதாப் என்ன முகாத்தபா போயாச்சு. அப்போ முத்தக்கல்லிமிலிருந்து முகாத்தபா போயிடுச்சு. சரி, தான் பேசிட்டு இருக்குமா இருந்து திடீர்னு முன்னாடி உள்ளவங்க சொல்கிற மாதிரி. அதே மாதிரி முத்தக்கல்லிமிலிருந்து கைபத்துக்கு போகிறது இங்கே நம்ம சொல்கிற மாதிரி. உதாரணமாக இன்னா ஆத்தீனா கல் கௌசர் ஃபசல்லி ரப்பிக்க வன்ஹர். இன்னா ஆத்தீனா கல் கௌசர், நாமே உங்களுக்கு கொடுத்தோம். ஃபசல்லி ரப்பிக்க, உங்களுடைய ரப்புக்கும் சொல்லியாச்சு, லனான்னு சொல்லலை. இன்னா ஆத்தீனாக்க மாதிரி ஃபசல்லி லனா என்று சொல்லல, ரப்பிக்க வன்ஹர் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. இது முத்தக்கல்மிலிருந்து கைபத், அதாவது படற்கைக்கு போயாச்சு. அதே மாதிரி முகாத்தபிலிருந்து முத்தக்கல்லிமாக போகிறது. குலில்லாஹு அஸ்ரா மக்ரா இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன். இப்போ இந்த இடத்துல பாருங்க, குல் அப்படின்னு சொல்லி முகாத்தபா சொன்னது ருசுலனான்னு சொல்லி முத்தக்கல்லிமா போயிடுச்சு. குல் என்ன அல்லாஹ் முகாத்தபா சொல்றான், நீங்க நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறான்? மன்சிலத்தில் முகாத்தப், அதாவது நசல நப்சஹு மன்சிலத்தில் முகாத்தப். அல்லா தலா தண்டி நிலை என்னட்டான், முகாத்தபுடைய நிலையிலேருந்து இறக்கி எனது முத்தக்கல்லிமாக்கிட்டான். அப்போ குல் என்பதாக சொல்லிட்டு ருசுல்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்தக்கல்லிமாக கொண்டு வரான். சரி, அதே மாதிரி முகாத்தபிலிருந்து கைபத், படற்கையாக போயிடுறது. இப்படி அல்ல உதுஹுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். இப்போ இந்த இடத்துல முகாத்தபா தான் இருக்கு. யுத்தாஃபு அலைஹிம் பி சிஹாஃபிம் மின் தஹபின் வ அக்வாப்னு சொல்லி கைபத்துக்கு போயாச்சு. அதாவது இந்த இடத்துல யுத்தாஃபு அலைக்கும் என்பதா சொல்ல, யுத்தாஃபு அலைஹிம், அலைஹிம்ங்கிற வார்த்தையின் மூலம் என்ன செஞ்சுட்டாங்க, பன்மை, அதாவது படற்கை கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி கைபத்திலேருந்து முத்தக்கல்லிமா போகிறது, மறைவான இந்த கைபத் மூலம் அப்போ தேர்ட் பர்சன்லேருந்து ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு வர்றது. வஹா வஹு, அதாவது வஹா ஃபி குல்லி சமாயின் அம்ரஹா வசையன்ன சமா துன்யா பி மசாபிஹ வஹிஃபதா. அப்போ வஹான்னு சொல்லி கைபத் படற்கையாக இருந்துச்சு. இங்கே என்ன செஞ்சுட்டான், வசையன்னு சொல்ல வசையன்னா என்பதாக முத்தக்கல்லிமா கொண்டு வந்துட்டான். அடுத்து கைபத்திலேருந்து ஹிதாப் முகாத்தபா போகிறது. சகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா இன்ன ஹாதா கான லக்கும் ஜஸா. இன்ன ஹாதா கான லஹும் என்பதா சொல், ரப்புஹும்னு வந்துச்சு. அங்கே வந்து அதாவது படற்கையாக கொண்டு வந்து இங்கே என்ன ஆக்கிட்டாங்க, முகாத்தப், அதாவது முகாத்தபாக ஆக்கிட்டாங்க. அப்போ இது ஒரு வகையாக முதல்ல அததி ரீதியாக பார்த்தோம், எண்ணிக்கை ரீதியாக ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது. அடுத்து லமீர் ரீதியாக பார்த்தோம். அடுத்து இன்னொருக்கு முகாத்தபினுடைய நிஸ்பத் ரீதியாக மாறுறதுன்னு சொல்லி ஒரு வகை இருக்குது. அடுத்ததாக முத்தக்கல்லிமீன்களுடைய நிஸ்பத் ரீதியாக மாறுறது. இப்படி அதே மாதிரி ஹபர் இன்ஷா, முபத்ததா ஹபருடைய அடிப்படையில் மாறுறது, ஹபர்ல இருந்து முபத்ததாவா, இப்படி இந்த ஒரு மாற்றம் இருக்குது. நம்ம இஸ்மிலேருந்து ஃபேலு, ஃபேலேருந்து இஸ்மு, இப்படி மாறுறது. இப்படி மாறக்கூடிய வகை வந்து பல வகையாக இருக்குது. இங்கே நமக்கு தேவையானது என்னன்னு சொன்னால், அதாவது லமீருடைய மாற்றுதல், லமீருடைய மாறுதல். இங்கே அனுகுமுல்லா என்பதாக சொன்னான். இப்போ இந்த ஆயத்தில் பாருங்க, முதல்ல இருந்து வருது உலாய்க்கு அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்து காலிதீன், அதாவது இன்னல்லதீன கஃபரு வ மாத்துஹும் குஃபாருன் உலாய்க்கு அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்து நாஸ் அஜ்மஈன். அதாவது யலஅனுஹுமுல்லாஹ் இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப். இப்போ இந்த இடத்துல முதல்ல என்ன செஞ்சிருக்கான், முகாத்தபை கொண்டு வந்திருக்கான், முத்தகல்லிமா கொண்டு வந்திருக்கான். அப்போ இன்னல்லதீன கஃபரு வ மாத்துஹும் குஃபாருன் இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி மினல் ஹுதா, அதாவது மா அன்சல்னா, மா அன்சல்னா என்பதாக லமீர முத்தக்கல்லிம் சொல்லியிருக்கான். அன்சல்னா இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத். அப்போ அன்சல்னா சொல்லி இது முத்தக்கல்லிமுடைய லமீர், நாம் இறக்கி வைத்தோம் சொல்லி முத்தக்கல்லிமுடைய லமீரிலிருந்து கைபத்துக்கு போயிட்டான். அசல் எப்படி வரணும், அவன் அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதான்னு சொல்லி மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக்க நல அனுஹும்னு வரணும். ஆனால் அப்படி சொல்லலை, எல அனுஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களை சபிக்கிறான். அப்போ எல அனுஹுமுல்லான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பர்சன்ல இருந்து தேர்ட் பர்சனுக்கு கொண்டு போயிட்டான். முத்தக்கல்லிம்ல இருந்து கைபத்துக்கு கொண்டு போயிட்டான், படற்கைக்கு கொண்டு போயிட்டான். ஏன்னு சொன்னா அந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கொண்டு வருவதன் மூலம் அந்த ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை, ஒரு திருக்கத்தை உள்ளத்துல போடுறதுக்கு எனது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலம் அவங்களுடைய உள்ளத்துல ஏற்படும் என்பதற்காக வேண்டி முத்தக்கல்லிமாக பேசி கொண்டிருந்தவன், ஃபர்ஸ்ட் பர்சன்ல பேசி கொண்டிருந்தவன் தேர்ட் பர்சனுக்கு அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையின் மூலமாக மாற்றி விட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ரெண்டு வகையான பலாகத் இல்திஃபாத் பார்த்தோம், ஈஜாஸ் ஃபில் ஹதுஃப் பார்த்தோம். அதே மாதிரி அதாவது மஜாசுடைய சட்டத்தை மஜாஸை பார்த்தோம். இந்த மூணு விஷயங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில பலாகத்துடைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து பார்த்துவிட்டு வசனங்களின் பயன்களையும் காண்போம். அல்லாஹு தாலா நாம் படிக்கக்கூடிய ஒரு விஷயத்திலையும் எளிமையிலே ஆழத்தை தருவானாக, புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.